ஓம் முருகா போற்றி. ஓம் சரவணபவ. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியுடன் உன்னை வாழ வைக்க பழனி முருகன் வந்துவிட்டேன். ஏன் இப்படி உன்னை கடுமையாக வருத்திக் கொள்கிறாய்? நீ இப்படி உன் உடலை வருத்தி கொண்டு என்னை வழிபட வேண்டாம். நான் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே தான் இருக்கிறேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை அறிய மாட்டேனா? நான் உன் வேண்டுதலை என்றும் அலட்சியப்படுத்தியது இல்லை. ஆனால் நீ இப்படி உன்னை வருத்தி கொள்வதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீ இப்படி வருத்தித்தான் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை திரும்பிய திசையில் எல்லாம் ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல வலிகளும் துயரங்களும் நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் இந்த முருகப்பெருமானை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய். சரிதானா? உன் மனதில் இருப்பதை நான் நன்கு அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கிறாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டவது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதை போலவும் இப்போது நீ உணர்கிறாய். அனைத்தையும் இந்த முருகப்பெருமான் நன்கு அறிவேன். சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில் தான் நீ இருக்கிறாய். உன் கர்ம வினைகளின்படி, உனது கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களை கண்டு அஞ்சாமல் போராடு. இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்து கொள்ள வேண்டிய காலகட்டம். ஆம், இறை நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. ஓம் முருகா போற்றி. எல்லாம் கூடிய விரைவில் மாற்றி அமைக்க உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். என்னிடம் சரணடைந்து விட்ட ஒருவர் தனது எதிர்காலத்தை பற்றியோ தற்போதுள்ள சூழ்நிலை பற்றியோ கவலை கொள்ளவே கூடாது. வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது. என் மீது நம்பிக்கை இல்லாமலேயே அது காட்டுகிறது. நடப்பது எல்லாம் எனது விருப்பம், நீ வேண்டியது எல்லாம் நான் நிச்சயமாக தருவேன் என்பது தவறான கருத்துதான். உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நான் நன்கு அறிவேன். ஆனால் என் குழந்தைக்கு எது நன்மையோ அதை மட்டும்தான் நான் அளிப்பேன். கவலைப்படாதே, கலங்காதிரு. சில வாயிற்கதவை நான் திறந்தேன், உன் மனம் அதை ஏற்கவில்லை. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை துவங்கிவிட்டேன் என்பதையும், அதனால்தான் சோதனைகளை அனுபவிக்கிறாய் என்பதையும் பலமுறை அறிவுறுத்தி வைத்திருக்கிறேன். இப்போது அதை நினைவுபடுத்துகிறேன். கலங்காமல் தயங்காமல் இரு. என்ன நடந்தாலும் உன்னுடைய லட்சிய பாதையிலிருந்து தடம் புரளக்கூடாது. இந்த வார்த்தைகளை எப்பொழுதும் நினைவில் கொள்.
இவ்வுலகம் வாழும் இந்த உலகத்தில் வாழும் வாழ்க்கை நிரந்தரம் என்று வாழ்பவன் அறிவில்லாதவன். அப்படி நினைத்து கழிக்கின்ற ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் வீணாக கழித்த நாளென்று நினைக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தாங்கும் வலிமையும் தைரியமும் உன்னுள் இருக்கிறது. உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் உனது நன்மைக்காக மட்டுமே நடக்கிறது என்று நம்பிக்கையுடன் செயல்படு. சகிப்புத்தன்மைதான் ஒரு மனிதனிடம் இருக்கும் மனதைரியமே. இது பாவங்களையும் துன்பங்களையும் வெல்கிறது. ஆகவே சகிப்புத்தன்மை இல்லாதவன் வாழ்வில் வெற்றி பெறுவது கஷ்டம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த உலகத்தில் எந்த ஒரு பொருளும் உறவும் நிரந்தரமில்லை. ஆனால் உன் எண்ணத்தால் விளையும் செயல்பாடுகள் மட்டுமே நிரந்தரம். வாழும் வரை நீ செய்கின்ற செயல்கள் நிரந்தரம். எனவே எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக யோசித்து செயல்படு என்றுதான் உன்னிடம் நான் எச்சரிக்கை செய்கின்றேன். சிற்றின்ப வாழ்க்கை உன் உடல் எண்ணத்தை ஆனந்தப்படுத்தும். ஆனால் பேரின்ப வாழ்க்கை உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் ஆனந்தப்படுத்தும். பந்தம், பாசம், பணம் எல்லாம் நீ வாழும் வரை மட்டும் உன்னோடு இருக்கும். ஆனால் அன்பு, நன்றி, கருணையோடு நடந்து கொண்டால் நீ மடிந்தாலும் உனது செயல் எல்லோர் மனதிலும் வாழும். ஆகவே இருப்பதை கொண்டு வாழ கற்றுக்கொள் என் செல்லமே. உன்னை தேடி எது வருமோ அது கண்டிப்பாக வரும். செல்வமும் சுபிட்சமும் நிலையற்றவை. இவ்வுடல் அழிவிற்கும் மரணத்திற்கும் உட்பட்டது. இதை உணர்ந்து இம்மை மறுமை பொருட்களின் மீதுள்ள பற்று அனைத்தையும் விட்டுவிட்டு உனது கடமையைச் செய். எதிர்பார்த்து வாழ்ந்து ஒவ்வொரு நிமிடமும் ஏமாறாதே என்றுதான் உன்னிடம் நான் எச்சரிக்கை செய்கிறேன். நீ உன் கடமைகளை கவனமாக செய்து வா. உன்னுடைய குறிக்கோளை நிச்சயம் அடைவாய். அதை அடைவதற்கு உன் முருகப்பெருமான் உனக்கு பக்கபலமாக துணையாக நின்று நீ வெற்றி பெறுவதை நான் பார்த்து ஆனந்தம் அடைவேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாய். எல்லாம் முடிவுறும் நீ ஜெயமாக வாழ்வாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் முருகப்பெருமான் நான் துணையாக இருப்பேன். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அப்பனே போற்றி, அம்மா போற்றி, சேவலே போற்றி. ஆம், அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி போற்றி.